நான் தான் அந்த இளவரசியை காப்பாற்றி ராஜகுமாரியை கூட்டிகிட்டு வந்தேன்னு பாலையா சொல்ல, அதுங்குள்ள மற்றவர்கள்லாம் வந்துடுவாங்க. வந்து கிடையாது, கூட்டிகிட்டு வந்தவன் சுகுமாரன். mgr பேர் அதில் சுகுமாரன், சுகுமாரன்னு சொல்லுவாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அவர் அண்ணனுக்கு ஒரு பையன் பிறக்கிறான், ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு சுகுமாரன்னு பேர் வைக்கிறாங்க. எம்ஜிசி சுகுமாரன் அப்படின்னு mgr அடுத்து நடிக்க கூட கொஞ்சம் வந்தார். ஒரு குங்குமம் கதை சொல்கிறதுன்ற படத்தில் கூட நடித்தார். ஆனால் அவர் வந்து இந்த கெட்டவன் ஹீரோவாக நடிக்கிற ஒரு கதை மாதிரி செலக்ட் பண்ணி நடித்தார். அது ஓடலை. இந்த ஹீரோ படம், ஹீரோவுடைய பேர் அண்ணன் பிள்ளைக்கு வைக்கிறது, இது ஒரு பழக்கம். முதல் படம் சதி லீலாவதி நடிக்கும் போது பிறந்த பிள்ளை தான் லீலாவதி. அது அந்த பொண்ணோட அவங்களுடைய கிட்னி வாங்கி தான் mgr க்கு வச்சாங்க. அவங்க இப்போ தான் அண்மையில் இறந்து போனாங்க. 30-33 வருஷம் இருந்தாங்க ஒரு கிட்னியோடைய. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு மெடிக்கல் டாக்டர். அதனால் அவர் தாராளமாக கொடுக்கலாம், ஒரு கிட்னி போதும் அப்படின்ட்டாரு. எப்போவோ mgr செஞ்ச புண்ணியம் அவரை காப்பாற்றிருக்கு. அதுக்கடுத்து இன்னொரு படம் நாமில் நடிக்கும் போது ராஜேந்திரன், அது ஒரு பையனுக்கு பேராக வச்சாங்க. அப்புறம் பாலசூரியன்னு ஒரு பேரில் நடிக்கும் போது அது mgr உடைய அன்னை மகனுக்கு பேராக வச்சாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் ஒரு பேர் வந்து சுகுமாரன்.